அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான டாபிக் தாங்க பார்க்க போகிறோம். HDFC Bank Fixed Deposit two thousand twenty ஃபைவ்ல என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்குது, எவ்வளோ அமௌண்ட்டு போட்டால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுக்கு வட்டியாக கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி எல்லாமே பார்க்க போகிறோம். அது இல்லாமல் யார் யாரெல்லாம் எலிஜிபிள், மினிமமாக இவ்வளோ அமௌண்ட்டு போட்டால் கூட போதுமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூறுரூபாயிலிருந்தே எஃப்டி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது வந்து எல்லா எஃப்டிக்கும் கிடையாது. ஹெச்டிஎஃப்சியில் நிறைய விதமான எஃப்டி இருக்குது. அதில் ஒரு சிலதுக்கு மட்டும்தான் நூறுரூபாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதை பற்றி எல்லாமே முழுசாக பார்க்க போகிறோம், வாங்க பார்ப்போம். ஹெச்டிஎஃப்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது வந்து மூணு பர்சன்ட்லேருந்து ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் வரைக்குமே இருக்குது. அதாவது ஏழு புள்ளி ஜீரோ அஞ்சு சதவீதம் வரைக்கும் இருக்குது. இது ஜென்ரல் சிட்டிசனுக்கு. ஸோ அதில் point five zero percent increase பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க சீனியர் சிட்டிசனுக்கு. அப்போ ஏழு புள்ளி ஜீரோ அஞ்சு சதவீதம் ஜென்ரல் சிட்டிசனுக்கே கொடுக்குறாங்கன்னா சீனியர் சிட்டிசனுக்கு ஏழு புள்ளி அஞ்சு அஞ்சு சதவீதம், அதாவது ஏழரை பர்சன்ட் கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். டென்யூர் எடுத்துட்டிங்கன்னா ஹெச்டிஎஃப்சியோடைய ஃபிக்ஸ்டு டெபாசிட்டை பொறுத்த வரைக்கும் ஏழு நாள்லேருந்து பத்து வருஷம் வரைக்குமே நீங்கள் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவில் என்னென்னலாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய விஷயங்கள் பற்றி பார்க்க போகிறோம். HDFC Bank எஃப்டியில் போடணும்னா என்ன மாதிரியான எலிஜிபிலிட்டி நம்மளுக்கு இருக்கணும், டென்யூர் என்ன, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எதெல்லாம் தேவைப்படுது, மினிமம் டெபாசிட் லிமிட் என்ன, டேக்ஸ் பெனிஃபிட் இருக்கா, அதே போல் ப்ரீமெச்சூர் வித்ட்ரால் பண்ணிக்க முடியுமா, இன்ட்ரெஸ்ட் கேல்குலேஷனையும் சேர்த்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா எலிஜிபிலிட்டிங்க. ஸோ எலிஜிபிலிட்டி யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டோன்னா ரெசிடென்ட்ஸ், இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியர்கள், Hindu undivided families, private firms இருக்குது அப்படின்னாலும் அவங்களுமே வந்து இந்த எஃப்டி போட முடியும். கம்பெனிஸு, ட்ரஸ்ட்டு, இவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான். அண்ட் டென்யூர் எடுத்துட்டீங்க அப்படின்னா மினிமம் ஏழு நாள்லேருந்து மேக்ஸிமம் பத்து வருஷம் வரைக்கும் நீங்கள் எஃப்டி போடலாம். ஆனால் இந்த டென்யூஸில் எல்லாத்துக்கும் நல்ல இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கிடைக்குமா அப்படின்னா கிடையாது. ஒரு சில டென்யூஸுக்கு தான் ரொம்ப ரொம்ப நல்ல இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்குது. அதில் பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய டென்யூஸை நான் சூஸ் பண்ணி சொல்லியிருக்கேன். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்துட்டிங்க அப்படின்னா பதினெட்டு மாதத்துல இருந்து இருபத்தி ஒரு மாதத்துக்கு உள்ள, ஓகேங்களா. ஸோ இருபத்தி ஒரு மாதத்துக்கு உள்ளே நீங்கள் எஃப்டி போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழு புள்ளி ஜீரோ அஞ்சு சதவீதம் ஜென்ரல் சிட்டிசனுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கிடைக்கும் நீங்கள் போட்ட அமௌண்ட்டுக்கு. அதுவே சீனியர் சிட்டிசனாக இருக்கிற பட்சத்தில் ஏழு புள்ளி அஞ்சு அஞ்சு சதவீதம் வந்து கிடைக்குது. ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கொடுக்கக்கூடிய டென்யூர்னு வச்சுக்கோங்களேன். இதே மாதிரி இன்னொரு டென்யூர் இருக்குது, அதையும் நான் சொல்லிடுறேன். அடுத்து பெஸ்ட்டு டென்யூர் அப்படின்னு எடுக்கிறப்போ டூ இயர் ஒன் டேலேருந்து, அதாவது ரெண்டு வருஷம் ஒரு நாள்லேருந்து more than two year eleven months வரைக்கும் இருக்கிற டென்யூர் வந்து பெஸ்ட்டுங்க. இதுக்கு வந்துட்டு ஜென்ரல் சிட்டிசனுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா ஆறு புள்ளி ஒன்பது சதவீதம் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கொடுக்குறாங்க. அதுவே சீனியர் சிட்டிசனுக்கு எடுக்கிற பட்சத்தில் ஏழு புள்ளி நாலு ஜீரோ பர்சன்ட் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுக்குறாங்க. ஏழரை பர்சன்ட்டுக்கு பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான்.
ஸோ இது ரெண்டு தான் இருக்கிறதுலே the best tenure and interest rate கொடுக்கக்கூடியதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ டெபாசிட் லிமிட் எடுத்துட்டீங்க அப்படின்னா ரெகுலர் எஃப்டிக்கு மினிமம் நீங்கள் ஐயாயிரம் ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவே டேக்ஸ் சேவர் எஃப்டி போகிறீங்க அப்படின்னா மினிமம் நூறுரூபாவே போதுங்க. ஸோ மினிமம் நூறுரூபாயிலிருந்தே நீங்கள் டேக்ஸ் சேவர் எஃப்டியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். மேக்ஸிமம் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் மட்டும்தான் டேக்ஸ் சேவர் எஃப்டியில் ஒரு தனிநபர் அப்படிங்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ண முடியும். அதுவே ரெகுலர் எஃப்டியில் நீங்கள் எவ்வளோ வேணாலும் போடலாம், கோடி வரைக்குமே வந்து போடலாம், தப்பில்லை. ஸோ டெபாசிட் லிமிட் அப்படிங்கிறது ஒவ்வொரு நிறைய இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் கவர் பண்ணக்கூடிய எஃப்டி எல்லாமே இருக்குது. ஸோ அதை பற்றி எதுவும் தெரியணும் அப்படின்னா கீழே கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து டாக்குமெண்ட்ஸ், என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னா ரெண்டு ஃபோட்டோ கம்பல்சரி வேணும். அதே போல் கேஒய்சி டாக்குமெண்ட்ஸ் வேணும். ஸோ நீங்கள் ஆல்ரெடி HDFC Bankல அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் அப்படியே வந்துட்டு போய் எஃப்டி போட்டுக்கலாம். என்னென்னலாம் டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஒய்சி டாக்குமெண்ட்ஸ்க்கு PAN card, Aadhaar card and voter I D. So voter I D வந்து மேக்ஸிமம் தேவைப்படாது. பேன் கார்டு, ஆதார் கார்டில் உங்களுக்கு பெர்மனெண்ட் அட்ரஸ் வந்து இருக்கிற பட்சத்தில் அவ்வளோதாங்க. அடுத்து tax benefits. So tax benefits வந்து டேக்ஸ் ஆன் பிரின்சிபல், நீங்கள் போடுறீங்க இல்லையா அமௌண்ட்டு, அது மேலே டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. அண்டர் செக்ஷன் எயிட்டி சி கீழே income tax act nineteen sixty one இருக்கு இல்லைங்களா, அது கீழே நீங்கள் ஒன்றரை லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் எஃப்டிலேயோ இல்லை டேக்ஸ் சேவர் எஃப்டிலேயோ இன்வெஸ்ட் பண்ணுற பட்சத்தில் அந்த ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு டேக்ஸ் எக்ஸம்ஷன் அப்படிங்கிறது கிளைம் பண்ணிக்க முடியும். டேக்ஸ் சேவர் எஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா போடலாம். ஸோ டேக்ஸ் சேவர் எஃப்டி போடுறப்போ உங்களுக்கு ஃபைவ் இயர் லாக்இன் பீரியட் அப்படிங்கிறது கம்பல்சரி. ஒன்ஸ் கொண்டு போய் நீங்கள் டேக்ஸ் சேவர் எஃப்டியில் போடுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து லாக்இன் பீரியடை ஃபாலோ பண்ணியே ஆகணும். அடுத்து இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு மேலே டேக்ஸ் எதுவும் போடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அப் டு ஃபார்ட்டி தௌசண்ட் வரைக்கும் ஒரு ஜென்ரல் சிட்டிசனுக்கு வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் வருது ஒரு வருஷத்துக்கு அப்படின்னா அது அது வரைக்கும் டிடிஎஸ் பிடிக்க மாட்டாங்க. ஆனால் நாற்பதாயிரத்துக்கு மேலே உங்களுக்கு வந்து வட்டி வருதுன்னா டிடிஎஸ் பிடிப்பாங்க. அதுவே ஐம்பதாயிரத்துக்கு மேலே சீனியர் சிட்டிசனுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வருது ஒரு வருஷத்துக்கு நான் சொல்லிட்டேங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் ஐம்பதாயிரத்துக்கு மேலே வருதுன்னா டிடிஎஸ் வந்து கண்டிப்பாக பிடிப்பாங்க. ஸோ இது அப்ளிகபிள் தான், அதில் எந்த டவுட்டுமே இல்லை. அடுத்து முக்கியமான விஷயம் premature withdrawal. So premature withdrawal பண்ணிக்க முடியுமா HDFC Bankல எஃப்டி போட்டுட்டு அப்படின்னா கண்டிப்பாக பண்ணிக்க முடியும். ஸோ ப்ரீமெச்சூர் வித்ட்ரால் அப்படிங்கிறத வந்து கொடுக்குறாங்க. அண்ட் நாமினி ஃபெசிலிட்டி இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. உங்களுடைய குழந்தை அல்லது ஸ்பௌஸ் அல்லது சொந்தக்காரங்க யாரையாவது நீங்கள் நாமினியாக வைக்கணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் நாமினிஸாக வந்து வைக்க முடியும். லோன் ஃபெசிலிட்டி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், நீங்கள் போடக்கூடிய எஃப்டி மேலே லோன் அப்படிங்கிறத தாராளமாக வந்து எடுத்துக்க முடியும். ஆனால் மினிமமாக உங்களுக்கு எஃப்டியோட இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன இருக்கோ அதை விட ஒரு பர்சன்டாவது உங்களுக்கு லோனோட இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் மட்டும் நீங்கள் அமௌண்ட்டு, அதாவது ஒரு லட்ச ரூபா போட்டிருக்கீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் லோன் எடுக்கிறீங்கன்னா that is fine. So அது மாதிரி நான் சொல்ல வர்றேன், ஓகேங்களா. ஸோ அப்போ உங்களுக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது இருக்காது.
அடுத்து இன்ட்ரெஸ்ட்டு பே அவுட். ஸோ நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் கேல்குலேஷன் அப்படிங்கிறது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் தான், அதில் எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து நம்மளுக்கு எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா கொடுப்பாங்க அப்படின்னா மந்த்லி ஒன்ஸும் நீங்கள் வாங்கிக்கலாம், அல்லது குவார்ட்டர்லி ஒன்ஸும் வாங்கிக்கலாம். அதாவது நான் அதாவது மூணு மாதத்துக்கு ஒருக்காவும் வாங்கிக்கலாம், அல்லது மாதம் மாதம் கூட நீங்கள் இன்ட்ரெஸ்ட் வந்து தாராளமாக வாங்கிக்க முடியும். மெச்சூரிட்டிலையுமே வாங்கிக்கலாம், தப்பில்லை. ஆனால் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறதான் பண்ணுறாங்க. அடுத்து இன்ட்ரெஸ்ட் கேல்குலேஷன். ஸோ எவ்வளோ அமௌண்ட்டு போட்டால் எவ்வளோ டோட்டல் அமௌண்ட்டு கிடைக்கும், இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஸோ ஒரு ஆவரேஜாக கொடுத்துருக்கேங்க. டென்யூர் வந்து பார்த்தீங்கன்னா இருபது மாதம் நான் வந்து போடுற மாதிரி ஒரு கால்குலேஷன் வச்சுருக்கேன். இன்ட்ரெஸ்ட் வந்து seven point five five percent வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுக்குற மாதிரி வச்சு நான் வந்து கால்குலேட் பண்ணி இங்கே சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கணும் அப்படிங்கிறக்காக. ஸோ ஒரு லட்ச ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா டோட்டல் அமௌண்ட் உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்னா ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு ரூபா. இன்ட்ரெஸ்ட் மட்டுமே பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு ரூபா கிடைக்கும். அதுவே அஞ்சு லட்சம் போடுறப்போ அஞ்சு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ரூபா உங்களுக்கு டோட்டல் அமௌண்ட்டு கிடைக்கும். அதுவே இன்ட்ரெஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ரூபா கிடைக்குது. அதுவே பத்து லட்சம் போடுறப்போ பதினோரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா கிடைக்குது. ஸோ இது வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது. அதுவே இருபது லட்சம் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஏழு ரூபா உங்களுக்கு டோட்டல் அமௌண்ட்டு கிடைக்கும். இன்ட்ரெஸ்ட் மட்டுமே பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஏழு ரூபா. ஸோ இருபது லட்சம் போடுறப்போ உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய், ரெண்டரை லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டுமே வந்து கிடைக்கும் இருபது மாதம் போடுறீங்க அப்படின்னா. ஸோ இதுதான் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன். ஸோ இது இல்லாமல் தனியாக உண்மையாகவே நான் கையால் வந்து இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன் பண்ணணும், அதுக்கு என்ன ஃபார்முலா தெரியணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நான் வந்து பின் பண்ணியிருக்கிற மெசேஜுக்கு ஆமாம் எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைக் மட்டும் போட்டு போங்க. அதை பேஸ் பண்ணி நான் இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன் ஆக்சுவலாக காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் எப்படி வந்து கால்குலேட் பண்ணுறாங்க ஒரு பேங்க்கில் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ H D F C Bankல one of the best bank. அதில் நீங்கள் F D போடுறீங்க அப்படின்னா என்ன மாதிரியான இன்ட்ரெஸ்ட், எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வரும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.